Jananayagan வந்து இந்த ஃபெப் இருபதாம் தேதி படம் ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க.
இப்போ ஆக்சுவலாக இவ்வளோ பெரிய பிரச்சனைக்கு காரணம் ஒரு பக்கம் ஈகோ, இன்னொரு பக்கம் விஜய்க்கான அழுத்தம். இது ரெண்டுமே வந்து மக்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருச்சு ஏன் இந்த படம் வந்து குறித்த நேரத்தில் தியேட்டருக்கு வரலை அப்படிங்கிறது. இப்போ டிவைசிங் கமிட்டியுடைய ஃபார்முலா என்ன அப்படின்னா, ஏற்கனவே படம் பார்த்தவர்கள் அல்லாமல் புதுசாக பார்ப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவங்க என்ன கருத்து சொல்கிறாங்களோ அந்த கருத்தை அப்படியே ஏற்றுக்கொள்ள தயாரிப்பு நிறுவனம் தயாராக இருக்குது.
ஸோ இப்போ இருபதாம் தேதி ஒருவேளை படம் ரிலீஸ் ஆக இருக்க நிலையில ஸோ டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இவ்வளோ வேலைப்பாடுகள் இருக்கே, இதை ஷார்ட் அண்ட் பீரியட்ல செஞ்சு முடிச்சிருவாங்களா?
அதெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. விஜய் படம் வருதுன்னா எல்லாருமே தயாராகிட வேண்டியது. இன்னொன்று, தமிழ்நாட்டில் எத்தனை ஸ்க்ரீன் இருக்கோ அத்தனை ஸ்க்ரீன்லேயும் அந்த படம் ஓடுவதற்கு எல்லாருமே ரெடியாக இருப்பாங்க. ஏன்னா விஜய் படம்ங்கிறது வந்து திருவிழா மாதிரி. பிப்ரவரி ஃபோர்டீன்த் வந்து எல்ஐகே படம் பிளான் பண்ணியிருந்தாங்க. இதில் எல்ஐகே ஆட்டோமேட்டிக்காகவே நம்ம மார்ச் போயிடலான்னு பிளான் பண்ணிட்டாங்க. தாய்க்கிழவி மட்டும் களத்தில் இருக்காங்க. ஒருவேளை Jananayagan வருதுன்னா அவங்க வரமாட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே சிவகார்த்திகேயன் வந்து விஜய் ரசிகர்கள் வச்சு செஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ மறுபடியும் வந்து அவர் தயாரிப்பில் ஒரு படத்தை தியேட்டரில் கொண்டு வந்து இறக்குனாருன்னா அது மிகப்பெரிய விளைவுகளை ஒரு சந்திக்கிற மாதிரி ஆயிரும் நிலைமை. விஜயும் அஜித்தும் ஸ்டார், சிவகார்த்திகேயன்லாம் ஹீரோ தான், ஸ்டார் கிடையாது. அப்போ இந்த ஸ்டார் படங்களுக்கான மரியாதை என்னென்னா, இந்த படம் நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ அது ஓடும். குறைந்தபட்சம் வந்து இன்வெஸ்ட் பண்ண தொகையாவது இது எடுத்துரும், லாஸ் வராது. ஸோ அதனால தான் இவங்களெல்லாம் இந்த ஸ்டார் அந்தஸ்தில் வைக்கிறாங்க.
மண் மனம் மாறா சுவைக்கு உதய் கிருஷ்ணா அசல் நெய்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
Citi Fox நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஸோ சினிமா பற்றி நிறைய அப்டேட்ஸ் வந்து நம்ம அந்தணன் சார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போயிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நம்ம தொடர்ந்து நிறைய விஷயங்கள் சினிமா அப்டேட்ஸ் பற்றி உங்களுடைய நேர்காணலில் தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா ஒவ்வொரு விஷயங்களையும் டக்கு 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 டக்குன்னு எங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறீங்க. ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா Jananayagan வந்து பொங்கலுக்கே வர வேண்டிய படம், பட் இன்னும் காலதாமதமாக திரைக்கு வராமலே இருக்குது. ஸோ இப்போ சோஷியல் மீடியா வட்டாரங்களில் வந்து பேசக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபெப் இருபதாம் தேதி படம் ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ மறுபடியும் தணிக்கை குழு வந்து திரும்பவும் படம் பார்த்துட்டு சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க அப்படிங்கிறது போயிட்டுருக்கு. என்ன ட டாக் போயிட்டுருக்கு?
இப்போ ஆக்சுவலாக இவ்வளோ பெரிய பிரச்சனைக்கு காரணம் ஒரு பக்கம் ஈகோ, இன்னொரு பக்கம் விஜய்க்கான அழுத்தம்.
ம்
இது ரெண்டுமே வந்து மக்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருச்சு ஏன் இந்த படம் வந்து குறித்த நேரத்தில் தியேட்டருக்கு வரலை அப்படிங்கிறது. இப்போ ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த படத்தின் காரணமாக ஒரு பெரிய மன அழுத்தம் தயாரிப்பாளருக்கு வந்திருக்கு. விஜய்க்கு ஒரு பக்கம் வருத்தமாக இருந்தால் கூட தயாரிப்பாளர் பணம் போட்டவர் அவருக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் இல்லையா? ஸோ இப்போ அவர் வந்து எப்படியாவது இந்த பிரச்சனையை ரெக்டிஃபை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயுமே நமக்கு வந்து முரண்டு பிடிக்க வேண்டிய அவசியமே இல்லை, கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் தூக்கி போடுங்க, நீதிமன்றத்தில் போய் முதல்ல வழக்கை வாபஸ் வாங்குவோம் அப்படின்னு சொல்லி பதிவாளர்கிட்ட போய் ஒரு கடிதத்தை கொடுத்துட்டாங்க. நாங்கள் வந்து வழக்கை தொடர விருப்பம் இல்லை, நாங்கள் வாபஸ் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பதிவாளருக்கு கொடுத்த கடிதத்தை சென்சார் போர்டுக்கு கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி நாங்கள் அங்கே பதிவு பண்ணிட்டோம், விரைவில் வழக்கு வரும்பொழுது எங்களுக்கு வந்து அங்கே பிரச்சனை சால்வ் ஆயிரும், நீங்கள் வந்து ரிவைசிங் கமிட்டி அனுப்பி கொடுத்துருங்க படத்தை. ஏன்னா பிரச்சனையே ரிவைசிங் கமிட்டி போகணுங்கிறது தான். அது நாங்கள் போக மாட்டோம்னு சொல்லி தான் இவங்க கோர்ட்டுக்கே வந்தாங்க. இப்போ நாங்கள் போகிறதுக்கு ரெடியாக இருக்கோம், நீங்கள் வந்து அந்த ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு கடிதத்தை கொடுத்துட்டாங்க. அது அஞ்சாம் தேதி கொடுத்தாங்க. இதற்கப்புறம் வந்து சென்சார் போர்டு ஒரு கமிட்டியை ஃபார்ம் பண்ணும், ஒரு ஐந்து பேர் கொண்ட ஒரு குழுவை நியமிக்கும். அந்த குழு வந்து படத்தை பார்ப்பாங்க. அது இல்லாமல் இந்த படத்தை பொறுத்தளவுக்கு ஒரு மிலிட்ரி ஆஃபீஸர் பார்க்குறாரு. ஏன்னா படத்தில் மிலிட்ரி தொடர்பாக சில கருத்துக்கள் வந்து இருக்குது.
ஸோ ஏற்கனவே அந்த ஐந்து பேர் கொண்ட குழு வந்து பார்த்தப்பையும் வந்து சில நெகட்டிவான விஷயங்கள் வந்து இருக்கு. இந்த சீன்லாம் கட் பண்ணுங்கன்னு கூட சொல்லியிருந்தாங்க.
இல்லை, அதெல்லாம் சப்மிட் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக அவங்க சொன்ன பதினாலு கட்டை வந்து அவங்க கட் பண்ணி சப்மிட் பண்ணிட்டாங்க. அதற்கப்புறம் தான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் வந்து சென்சார் போர்டு எந்த ரிப்ளையுமே இவங்களுக்கு கொடுக்கல. இவங்களுக்கு என்னென்னா எப்படி இருந்தாலும் சர்டிஃபிகேட் கொடுத்துட போகிறாங்க, நாம் எதுக்கு அங்கே போய் அவங்கள தொடர்ந்து டார்ச்சர் பண்ணிகிட்டு இருக்கிறதுன்னு இவங்க அமைதியாக இருந்துட்டாங்க. ஒரு பத்து நாள் அமைதிக்கு பிறகு தான் இவங்க ஐயோ ஏதோ ஒரு பிரச்சனை போல இருக்குது, ஏன் இப்படி அமைதியாக போட்டாங்கன்னு அங்கே போகும்பொழுது தான் அவங்க சொல்கிறாங்க, இல்லைங்க ரிவைசிங் கமிட்டி படத்தை அனுப்பணுன்ட்டு. அதை இவ்வளவு நாள் சொல்லாமல் விட்டுட்டு இப்போ வந்து சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம்னு தான் இவங்க கோர்ட்டுக்கு போனது. அப்போ இங்கே வந்து ஒரு ஈகோ டச் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு நிலைமை. பட் இந்த முறை அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அதெல்லாம் வேணாங்கிறதுனால தான் இவ்வளோ தூரம் வந்துட்டாங்க. இப்போது ரிவைசிங் கமிட்டியுடைய ஃபார்முலா என்ன அப்படின்னா, ஏற்கனவே படம் பார்த்தவர்கள் அல்லாமல் புதுசாக பார்ப்பாங்க.
புதிதாக ஐந்து பேர்கள் வந்து வராங்க.
ஆமாம், கமிட்டியில் வந்து ஆக்சுவலாக பத்து பேருங்கிறாங்க, ஐந்து பேராகவும் இருக்கலாம்.
ஆ. ம்.
அது ஆக்சுவலாக பத்து பேருக்கு குறையாமல் இருக்கணும் போல இருக்குது.
ஓகே.
இப்போ அஞ்சு பேருன்னு நீங்கள் சொல்கிறதுனால ஒரு வேளை இருக்கலாம்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
பட் பத்து பேருன்னு தான் சொல்கிறாங்க. அந்த ரிவைசிங் கமிட்டியில் பத்து பேர் பார்ப்பாங்கங்கிறது தான் ரூலாக இருக்குது.
ஓகே.
ஸோ இப்போ வந்து அந்த பத்து பேரை கூப்பிட்டு என்னைக்கு பார்க்க போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் முக்கியமாக ஒரு மிலிட்ரி ஆஃபீஸர் பார்க்குறாரு. ஸோ அதுக்கப்புறம் அவங்க என்ன கருத்து சொல்கிறாங்களோ அந்த கருத்தை அப்படியே ஏற்றுக்கொள்ள தயாரிப்பு நிறுவனம் தயாராக இருக்குது.
ஓகே. ஓகே.
இதில் வந்து மறுபடியும் சண்டை போட்டு இல்லைங்க நீங்கள் வந்து அதை நறுக்க முடியாது நறுக்க முடியாது எதுக்கும் அவங்க ஆர்கியூ பண்ணுற மாதிரியே இல்லை.
ம்.
என்ன சொன்னாலும் அதை கேட்குறதுக்கு ரெடியாக இருக்கு.
பொதுவா இப்போ இந்த படத்துக்கு அப்புறம் வந்து சென்சார் போர்டுல இருந்து நிறைய பிரச்சனைகளை வந்து சந்திச்சிருந்தாங்க. ஏன்னா அவங்களும் கோர்ட்டுக்கு போயிருந்தாங்க, இவங்களும் கோர்ட்டுக்கு போயிருந்தாங்க.
ம்
ஸோ அவங்க சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க படமே என்ன சர்டிஃபிகேட் வாங்கலை, நீங்க எப்படி அதுக்குள்ள டேட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணீங்க அப்படிங்கிறதையும் நிறைய ஆர்குமெண்ட்ஸ்லாம் வச்சிருந்தாங்க. ஸோ இப்போ இருபதாம் தேதி ஒரு வேளை படம் ரிலீஸ் ஆக இருக்க நிலையில, ஸோ அடுத்த வாரம் ரிலீஸ் ஆகுது.
ம்
ஸோ படத்துக்கான ப்ரொமோஷன்ஸ், படத்துக்கான தியேட்டர்ஸ், ஸோ டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், இவ்வளோ வேலைப்பாடுகள் இருக்கே, இதை ஷார்ட் அண்ட் பீரியட்ல செஞ்சு முடிச்சிருவாங்களா டீம்?
அதெல்லாம் உண்மை கிடையாதுங்க. விஜய் படம் வருதுன்னா எல்லாருமே தயாராகிட வேண்டியதுங்க.
இன்னொன்று, தமிழ்நாட்டில் எத்தனை ஸ்க்ரீன் இருக்கோ அத்தனை ஸ்க்ரீன்லேயும் அந்த படம் ஓடுவதற்கு எல்லாருமே ரெடியாக இருப்பாங்க.
ம்.
ஏன்னா விஜய் படம்ங்கிறது வந்து திருவிழா மாதிரி, அங்கே வந்து சர்பத்தில் ஆரம்பித்து எல்லாமே விற்கிற ஒரு இடம் அது. திருவிழா வந்து எப்படி சின்ன பொருட்கள்லேருந்து பெரிய பொருட்கள் வரைக்கும் விற்று தள்ளுமோ அந்த மாதிரி ஒரு இடம். ஒரு செலிப்ரேஷனுக்கான ஒரு மூடு வந்து விஜய் படம் வரும்போதெல்லாம் வந்துடும். அப்போ தியேட்டருக்காரங்க ஒரு மாபெரும் கலெக்ஷனை எதிர்நோக்கி தானே காத்திருப்பாங்க. அது எப்படா வருங்கிறது தானே அவங்களுடைய ஆசை. டக்குன்னு இருபதாம் தேதி வருதுன்னா அவங்களுக்கு அதை விட வேற என்ன சந்தோஷம். மலை மலைன்னு இறங்கிடுவாங்க.
சார், அப்படி பார்க்கும்போது நம்ம வந்து ஏற்கனவே Jananayagan கூட கிளாஷ் விடுறதுக்காக பராசக்தி படம் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ நம்ம எதிர்பார்த்தது இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளே தான் கிளாஷ் இருக்குமோ அப்படின்றது கடைசியில் படம் வந்து வரல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபெப்பு வந்து சூர்யா அவர்களுடைய கருப்பு படமும் வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறது ஏற்கனவே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க.
இல்லை இல்லை அதெல்லாம் இல்லை.
ஸோ என்ன இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள கிளாஷ் இருக்குமா?
இல்லை இல்லை கிடையாது கிடையாது. அந்த படம் இப்போ கிடையாது. அது வந்து ஏப்ரலுக்கு தள்ளி போயிடுச்சு.
ம். ம்.
ஏப்ரல் கூட கிடையாதுங்கிறாங்க. அது ஏப்ரலுக்கு மேலே மேயில் கூட அந்த படம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் கருப்பு இப்போ போட்டியிலே இல்லை. அது வந்து இந்த பிப்ரவரி அவங்க பிளான் பண்ணவே இல்லை.
ஓகே.
தனியாக தான் வருது படம். ஜனநாயகன் வந்து ஆக்சுவலாக என்னென்னா, இந்த ஜனநாயகன் வர்ற டைமில் என்னென்னா பிப்ரவரி ஃபோர்டீன்த் வந்து எல்ஐகே படம் பிளான் பண்ணியிருந்தாங்க.
ஆமா. ம்.
அப்புறம் தாய் கிழவி படம் சிவகார்த்திகேயன் தயாரிப்பில்.
ம்.
இந்த ரெண்டு படமும் வரதா இருந்துச்சு. இதில் எல்ஐகே ஆட்டோமேட்டிக்காகவே நம்ம மார்ச் போயிடலான்னு பிளான் பண்ணிட்டாங்க.
ம்.
ஜனநாயகனுக்காக இல்லை, அவங்களுக்கே சம் இஷ்யூஸ் இருக்குது. ஸோ அதனால் நம்ம வந்து மார்ச் போயிடலான்ட்டாங்க.
ஓகே.
பட்டு தாய் கிழவி மட்டும் களத்தில் இருக்காங்க.
ம்.
ஒருவேளை ஜனநாயகன் வருதுன்னா அவங்க வரமாட்டாங்க தியேட்டர். ஏன்னா ஏற்கனவே சிவகார்த்திகேயன் வந்து விஜய் ரசிகர்கள் வச்சு செஞ்சிட்டு இருக்காங்க.
அவங்களும் பேக். ஆமா.
ஸோ இப்போ மறுபடியும் வந்து அவர் தயாரிப்பில் ஒரு படத்தை தியேட்டரில் கொண்டு வந்து இறக்குனாருன்னா அது மிகப்பெரிய விளைவுகளை ஒரு சந்திக்கிற மாதிரி ஆயிரும் நிலைமை.
ஓகே.
ஸோ அதனால் வந்து எதுக்கு நமக்கு வம்பு, நம்ம அமைதியாக இருந்துருவோன்னு தான் இருப்பார் அவர். ஸோ அமைதியை விரும்புகிறவரும் தானே அவர்.
சார், எப்பயுமே ஒரு பிளாக் பஸ்டர் படம் அப்படின்னு ஒரு பெரிய ஸ்டாரோடைய படம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபெஸ்டிவல் டைம் அப்படிங்கிறத தான் லாக் பண்ணுவாங்க. ஸோ அப்படி லாக் ஆனது தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் நைன் பொங்கலுக்கு வந்து கண்டினியூஸாக லீவ்ஸ் இருக்குது. ஸோ நிறைய பேர் ஆடியன்ஸ் வந்து பார்க்குறதுக்கும் ஒரு ஃப்ளெக்சிபிளான டைமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெண்டு படங்களும் போட்டி போடும். பட் இப்போ ஃபிப் டுவெண்ட்டி அப்படிங்கிறது ஒரு ஃபெஸ்டிவல் டைம் கிடையாது. So just week days weekend.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
So இதில் கலெக்ஷன்ஸ் பேஸ் பண்ணி எப்படி சந்திக்க போகுது ஜனநாயகன்?
இல்லை, அது ஒரு நெருடல் தாங்க. ஆக்சுவலாக பத்து நாள் லீவ் இருக்கும்பொழுது ஒரு படம் வர்றதும், அதேமாதிரி பொங்கல் மூடுங்கிறது எல்லாருக்குமே ஒரு மாதிரி ரொம்ப ஹாப்பியான ஒரு நிலைமை இருக்கும். ஸோ இப்போ திடீர்னு சம்மந்தம் இல்லாமல் ஒரு வார இறுதியில் எல்லா படமும் மாதிரியும் இது வருதுங்கிற வருத்தம் வந்து கட்டாயமாக இண்டஸ்ட்ரிக்கு இருக்கும். ஏன்னா இந்த ப பத்து நாள் லீவில் ஒரு மிகப்பெரிய கலெக்ஷன் ஆடலான்னு தான் எல்லாருமே பிளான் போடுவாங்க. திடீர்னு இப்போ விஜய் படம் வந்து சொல்லாமல் கொள்ளாமல் வருது, அதுவும் ஒரு வீக்கெண்டில் வருது அப்படின்னா அந்த படத்துக்கான அந்த பரபரப்பே வந்து ஒரு மாதிரி சங்கடமாக இருக்கும் தியேட்டருக்காரங்களை பொறுத்தளவுக்கு. பட் ரசிகர்கள் வந்து ஓரளவுக்கு இறங்கி அடிப்பாங்க. வெள்ளி, அதாவது பத்தொம்போது பிளான் பண்ணுறாங்க, வியாழன் வெள்ளி சனி ஞாயிறு நாலு நாள் இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நாள் இழுத்துட்டாங்கன்னா அந்த ஒரு வார செலிப்ரேஷனாக அது மாறும். அது ரசிகர்கள் இருக்காங்கல்ல, ரசிகர்கள் தானே பெரும் பலம்.
ஸோ நிறைய தேட்டர் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வந்து பராசக்தி படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் பெருசாக எதிர்பார்த்தோம், பட் எங்களுக்கு வந்து லாபம் கிடைக்கல அப்படின்னு சொல்ல ஒரு விஷயம் நம்ம வந்து கேட்க முடியுது. பட் இந்த நஷ்டத்தை Jananayagan வந்து தான் ஈடு செய்ய போகுது அப்படின்னும் தேட்டர் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. தேட்டர் உரிமையாளர்களும் கொடுக்குற இன்டர்வியூஸும் நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இது எப்படி உண்மையாவே அந்த பராசக்தியுடைய நஷ்டத்தை Jananayagan தான் வந்து தீர்க்குமா?
இல்லை, இது வேறு படம், அது வேறு படம், அது அதை நம்ம ஒப்பிட முடியாது. பட் ஸ்டார் படமும் நடிகர் படத்துக்குமான வித்தியாசம் நிறைய இருக்குது. இப்போ விஜயும் அஜித்தும் ஸ்டார், ரஜினி கமல் விட்டுருங்க, அவங்களாம் பெரிய சீனியரு, அவங்கெல்லாம் மெகா ஸ்டார்னு வச்சுங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் ஸ்டார். சிவகார்த்திகேயன்லாம் ஹீரோ தான், ஸ்டார் கிடையாது. அப்போ இந்த ஸ்டார் படங்களுக்கான மரியாதை என்னென்னா, அந்த படம் நல்லாயிருக்கோ நல்லா இல்லையோ அது ஓடும். குறைந்தபட்சம் வந்து இன்வெஸ்ட் பண்ண தொகையாவது இது எடுத்துரும், லாஸ் வராது. ஸோ அதனால தான் இவங்களெல்லாம் இந்த ஸ்டார் அந்தஸ்தில் வைக்கிறாங்க. இப்போ சிவகார்த்திகேயனுடைய பராசக்தியை பொறுத்தளவுக்கு ஹீரோக்கள் நடித்த படம், ஜெயம் ரவி, அதர்வா, இப்படி பார்க்கும்போது அந்த படம் நல்லா இருந்தால் அதை வந்து தொடர்ந்து பார்ப்பாங்க, நல்லா இல்லைன்னா அன்றைக்கே அதை கை கழுவிடுவாங்க. ஸோ அதுதான் வந்து பராசக்தியை பொறுத்தளவுக்கு நடந்தது. இப்போ ஜனநாயகனை பொறுத்தளவுக்கு தியேட்டருக்கு வந்துச்சுன்னா இப்போ நான் சொன்ன விஷயந்தான், ஒரு பெரும் திருவிழாவாக அது மாறும். எல்லா ஸ்க்ரீன்லேயும் அந்த படமே ஓடும். அப்போ இந்த நாலு நாளில் அவங்க போட்ட பணத்தை எடுத்துடலாம், அது ஒரு பெரிய கலெக்ஷனாக மாறும்.
கண்டிப்பா. ஸோ அடுத்ததான் நம்ம ஏகே சார் பத்தியும் நம்ம பேசியே ஆகணும். ஸோ ரீசெண்டாக சிவகார்த்திகேயன் அவர்களும் வெங்கட் பிரபு அவர்களும் மீட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது எப்படிப்பட்ட ஒரு கான்வர்சேஷனாக இருந்தது? ஸோ எதற்காக இந்த மீட்டிங்?
ஆக்சுவலாக அஜித் வந்து துபாயில் இந்த கார் ரேஸில் ஈடுபட்டிருக்காரு, தொடர்ந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த முறை என்னென்னா, இதுக்கு முன்னாடி மலேசியாவில் கார் ரேஸ் போனார், அப்புறம் துபாயிலேயே பல நாட்கள் நடந்துகிட்டு இருந்துச்சு. ஆனால் எப்போதும் இல்லாத அளவுக்கு இப்போ அண்மை காலமாக நிறைய நடிகர்கள் இங்கேருந்து போய் அஜித்தை மீட் பண்ணுறாங்க. அது என்ன காரணம் அப்படின்னா, இந்த இவருக்கு வந்து ஸ்பான்சர் பண்ணாங்க இல்லையா ரிலையன்ஸ் நிறுவனம், அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா நிறைய நடிகர்களை நீங்கள் வர வைங்க, அப்போ தான் வந்து எங்களுடைய பிராண்ட் வந்து எலிவேட் ஆகும். இப்போ நான் ஆமாம் இப்போ நான் உங்களுக்கு வந்து எதுக்கு விளம்பரம் கொடுக்குறோம், இது பலருக்கு போய் சேரணுங்கிறதுனால கொடுக்குறோம்.
ஓகே, வெளியில தெரியணும் ப்ராப்பரா. ம்
அப்போ நீங்கள் மட்டுமே இங்கே வந்து வர்றதும் உங்கள் ரசிகர்கள் மட்டுமே வர்றதும் இதை பெருசாக கொண்டு போய் சேர்க்காது. அப்போ பல நடிகர்கள் இங்கே வரும்போது அது ஒரு பெரிய செய்தியாக மாறுது. இப்போ நயன்தாரா போனாங்கன்னா செய்தியாக மாறுது, சிவகார்த்திகேயன் போனால் மாறுது. அப்போ என்ன பண்ணுறாங்க, நீங்கள் இது மாதிரி உங்களுக்கு யாரெல்லாம் பழக்கமோ தமிழ் திரையுலகத்தில் எல்லாரையும் வர வைங்க அப்படிங்கும்போது விஜய் அஜித்தினுடைய க்ளோஸ் சர்க்கிளில் இருக்கிறவர்களை அவர் வர வைக்கிறார். ஸோ அப்படி தான் வந்து நயன்தாரா வந்தாங்க. இப்போ சிவகார்த்திகேயன் போயிருக்காரு, வெங்கட் பிரபு போயிருக்காரு. ஸோ அதுதான் ஒரு ஒரு மியூச்சுவல் பெனிஃபிட்னு வச்சுங்களேன்.
சார், இப்போ சினிமாவில் வந்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த படங்கள் வந்து ரீ ரிலீஸ் ஆகிறது வந்து ரொம்ப அதிகமாயிருச்சு அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்
ஸோ அந்த கில்லி பட ட்ரெண்டில் இருந்து இப்போ அடுத்தடுத்து எல்லா படங்களும் எல்லா ஹீரோவுடைய படங்களும் வந்து பார்த்திங்கன்னா ரீ ரிலீஸ் ஆகுது. சினிமாவில் வந்து என்னதான் சார் நடக்குது? புது படங்களுக்கு பஞ்சமா இல்லை ரீ ரிலீஸ் மேலே இருக்கிற மோகமா?
ரீரிலீஸ் மோகம்னு கூட சொல்லலாம். ஏன்னா இப்போ இப்போ சிம்பு எடுத்துங்களேன், சிம்பு நடித்த படம் வந்து கடைசியாக வந்த படம் என்னது, தக் லைஃப் வந்துச்சு. அது ரசிகர்களுக்கு பெரிய அளவு சாட்டிஸ்ஃபைட் பண்ணல. ஸோ இப்படி இருக்கும்போது அடடா நம்ம தலை நடித்த ஒரு படம் வந்து நல்ல படமாக வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது ஒரு சிலம்பாட்டம்னு ஒரு படத்தை இறக்குறாங்க. அதை விட பெட்டராக ஒரு படத்தை இறக்கிருக்கலாம், பட் அதை இறக்கிட்டாங்க. ரசிகர்களை அவங்க பரவசப்படுறாங்க. ஸோ இந்த மாதிரி தான் ஒவ்வொரு நடிகருக்கும் படம் வந்து உடனுக்குடன் வராத பட்சத்தில் ஏதாவது ஒரு நல்ல படத்தை முன்னாடி அவர் நடித்த படத்தை இறக்குங்கன்னு ரசிகர்கள் ஆசைப்படுறாங்க. அதுக்கேற்ற மாதிரி படங்களை இவங்க இறக்குறாங்க. அதன் மூலம் ஒரு கணிசமான லாபமும் கிடைக்குது. ஸோ அது தவறுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் அது இன்னொருத்தரை கொன்னுட்டு இவங்க லாபம் அடையிறது இருக்குல்ல, அது வந்து ரொம்ப கவலையும் அளிக்குது சில நேரத்தில். இப்போ ஒரு சின்ன படம் ரிலீஸுக்கு டே தியேட்டரே கிடைக்காம தடுமாறிட்டு இருக்கும்போது இவங்க மாதிரி ஒரு படம் வருதுன்னு வைங்களேன், வந்து ஒரு ஐம்பது தேட்டர் நூறு தேட்டரை பிடிச்சிடுறாங்க. அப்போ அது யாருக்கு போக வேண்டிய தேட்டர்னா சின்ன படங்களுக்கு போக வேண்டியது. இப்போ வாழ்நாள் முழுக்க அவங்க சஃபர் ஆகிட்டே இருக்காங்க. ஏதாவது ஒரு பெரிய படம் வருது, அந்த மாதம் முழுக்க அந்த படத்தை ஓட்டுறாங்க. அப்போ நீங்கள் வராதிங்கன்னு தடுத்துடுறாங்க. சரி ரைட்டுங்க, பெரிய படம் வராத ஒரு மாதத்தில் நாங்கள் வந்துடலான்னு நினைக்கும் போது இந்த மாதிரி படங்களை கொண்டு வந்து இறக்குறாங்க. அப்போ இவங்க எப்போ தான் வந்து அலை எப்போ ஓயறது, இவங்க எப்போ குளிக்கிறது? ஸோ அது மாதிரி ஒரு பெரும் சிக்கல் வந்து சின்ன படங்களுக்கு இருக்குது.
ஓகே. இப்போ இந்த சின்ன படங்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து பார்த்திங்கன்னா நிறையா ப்ரொடியூசர்ஸ் வந்து பேசியிருக்கிறாங்க. பிவிஆர் எதிர்த்தே கூட சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி எங்களுக்கு ஸ்க்ரீன் கொடுக்க மாட்டுறாங்க அப்படின்னு. இப்போ சின்ன படங்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளை வெளியே கொண்டு வரணும், அதை பற்றி பேசணும், அவங்களுக்கான தேட்டர்ஸ் வந்து கிடைக்கணும் அப்படின்னா அவங்க என்னென்ன விஷயங்கள் ஃபாலோ பண்ணலாம் சார்?
இல்லை, முதல்ல சின்ன படங்கள் வந்து தரமான படங்களாக இங்கே வரணும். இப்போ சின்ன படம்னாலே எல்லா படத்தையும் ஒரே கேட்டகரியில் இவங்க வச்சிடுறாங்க. அதில் நிறைய தரமற்ற படங்கள் வருது, அதில் நல்ல படங்களும் போய் மாட்டிக்குது. இப்போ அந்த படத்தை வந்து எது சரியான படம் எது தப்பான படம் அப்படிங்கிற ஒரு ஒரு ஜட்ஜ்மெண்ட்டே தியேட்டருக்காரங்களுக்கு வர முடியல. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, எல்லா படத்தையுமே ஒரே மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது இது ஐயையோ இதெல்லாம் தியேட்டருக்கு வந்தால் ஆளே வரமாட்டாங்கப்பா, எதுக்கு இது அப்படின்னு தள்ளி விட்டுறாங்க. இதுலேயே வந்து பெரிய நிறுவனங்கள் பண்ணுற சின்ன படங்கள் இருக்குல்ல, அதுக்கு ஒரு மரியாதை கிடைக்குது. இப்போ சிறைன்னு ஒரு படம் வந்துச்சு, ரொம்ப லோ பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட படம், சின்ன படம் தான். ஆனால் மிகப்பெரிய வெற்றி படமாக மாறிச்சு. யார் ரிலீஸ் பண்ணுறா? லலித்துன்னு ஒருத்தர் பண்ணுறாரு. அப்போ நல்ல படமாக தான் இருக்கும் அப்படின்னு அங்கே போகிறாங்க. இப்போ வந்திருக்கு வித் லவ், பெரிய பட்ஜெட் படம் கிடையாது.
சௌந்தர்யா ரஜினிகாந்த் அவர்.
ஆமாம், சின்ன பட்ஜெட் படம். யார் தயாரிச்சிருக்கா? இன்னார் தயாரிச்சிருக்காங்க. அப்போது தியேட்டருக்கு. அப்போ இப்போ பெரிய பேனர் தயாரித்து சின்ன படங்களுக்கு மரியாதை இருக்குது, சின்ன படங்களை தயாரித்து சின்ன பேனர்களுக்கு மரியாதை இல்லை. என்ன காரணம்னா பல படங்கள் உப்புமா படங்களாக அதில் வந்துடுதுங்கிறது தான் காரணமாக இருக்குது. இது அடிப்படையில் அவங்களுக்குள்ள ஒரு மாற்றம் ஒன்று வரணும். இப்போ ஒரு படத்தை ஒருத்தர் எடுக்கும்போதே தயாரிப்பு சங்கங்கள் அவங்க என்ன பண்ணணும், இப்போ யாரை வச்சு எடுக்கிறீங்க, இந்த மாதிரி நீங்களே நான் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஊரில் மளிகை கடை அது மாதிரி ஏதாவது வச்சுருப்பாங்க. கொஞ்சம் காசு சேர்ந்தோன்னே நானே ஹீரோவாக நடித்து நானே டைரக்ட் பண்ணி நானே இசையமைச்சு ஒரு படம் எடுக்கிறேன்னு வருவாங்க. அது என்னவாக இருக்குங்கிறது நம்ம சொல்லி தெரிய வேண்டியதில்லை. அப்படி அவங்க வரும்போது அவங்கள உட்கார வச்சு இப்படியெல்லாம் எடுத்தால் தேட்டரே கிடைக்காதுப்பா நாளைக்கு, ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாரித்த காசை கொண்டு வந்து இங்கே விட்ற, அப்போ இன் இன்னாரெல்லாம் வச்சு எடு, இப்படி ஒரு தரமான படத்தை எடு, ஓரளவுக்கு அதுக்கு வந்து வெளியில் ஒரு மார்க்கெட் இருக்கும் அப்படின்லாம் இவங்க கைட் பண்ணணும். ஸோ அது வந்து பெரும்பாலும் இல்லை. ஸோ இது மாதிரி நல்ல நிறைய சிக்கல்கள் இருக்கும்.
Okay sir. So நிறைய விஷயங்கள் பேசணும். சினிமா ரிலேட்டடான நிறைய அப்டேட்ஸ் வந்து தொடர்ந்து எங்களுக்காக கொடுத்துட்டே இருக்கீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி.
மண் மனம் மாறா சுவைக்கு உதய் கிருஷ்ணா அசல் நெய்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.